அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு பயின்ற வகையில் நம்ம வந்து இலவச முழு மாதிரி தேர்வு வந்து Winxclass Academy சார்பாக நம்ம கொடுத்துட்டு வரோம். போன ஞாயிற்றுக்கிழமை ஒரு டெஸ்ட் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதை நம்ம டெலிகிராம் சேனல் மூலிமா உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பரும் answer key நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து போடும்போதே பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து சில ஆசிரியர்கள் வந்து சார் யூடியூப்லேயே கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த ஃபுல் மாக் டெஸ்ட் 5, ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொஸ்டின் பேப்பர் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கோங்க. ஸோ இதுக்கான ஆன்சருக்கு எப்போ சார் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு 7 மணிக்கு மேலே வந்து செக் பண்ணுங்கள். கொஸ்டின் பேப்பருக்கு கீழே வந்து answer key வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன். நீங்கள் அப்போ வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு answer key வந்து கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு மறக்காம வந்து 150க்கு எத்தனை கொஸ்டின் வந்து சரியாக அட்டன் பண்ணிருக்கீங்க, உங்கள் மார்க் என்ன வருது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஸோ நான் வந்து மெயின் பேப்பர் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். ஸோ மெயின் பேப்பர் தான் உங்களுக்கு வந்து கட் ஆஃப்க்கு எடுத்துப்பாங்க. தமிழ் தகுதி தேர்வுக்கு ஒரு 30 கொஸ்டின் வரும். பட் அதை வந்து நான் வந்து டெஸ்ட்டுக்கு வந்து கொடுக்கல. மெயின் பேப்பர் மட்டும் எழுதி பாருங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இதுக்கு முன்னாடி நான் ஒரு டெஸ்ட் கொடுத்துருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை நம்ம டெலிகிராம் சேனல் மட்டும் தான் கொடுத்தேன், யூடியூப்ல கொடுக்கல. ஸோ நீங்கள் அந்த டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்டார்டிங்லேயே ஒரு டெஸ்ட் ஃபுல் மார்க் டெஸ்ட் 1 நான் வந்து கொடுத்துருந்தேன். அதுவுமே வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்கும். நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி அதை எழுதிக்கோங்க, ரைட்டா? இதுக்கு முன்னாடி 2 தேர்வுகள் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் 1 வீக் தான் டைம் இருக்குது. இன்றைக்கி நான் வீடியோ மேக் பண்ணும்போது ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு டெஸ்ட், இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குது. ஸோ ஏற்கனவே நமக்கு வந்து படிக்க ஓரளவுக்கு டைம் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். எலெக்ஷன் வந்தது, ஸோ அதனால் நமக்கு எக்ஸாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க டேட்டு. அதுக்கப்புறம் நிர்வாக காரணங்களால் அவங்க மறுபடியும் மீண்டும் ஒரு 1 மந்த் நமக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துலேருந்து எக்ஸாம் வரைக்கும் பார்க்கும்பொழுது நம்ம படிக்க டைம் கொடுத்தே வந்து இந்த எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் படித்து முடிச்சிருக்கீங்க? நிறைய ஆசிரியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார், ஹவுஸ் ஒய்ஃப் சார், வேலைக்கு போயிட்டு வந்தால் ரெஃபர் பண்ணுறேன் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு டைம் கிடைச்சதுனால படித்து முடிச்சுட்டு இப்போ வந்து மெயின் எக்ஸாமுக்கு வந்து தயாராக இருப்பீங்க. இந்த டைமில் இந்த ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதி பார்க்குறதுன்றது கண்டிப்பாக எந்த அளவுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் செல்ஃப் எவல்யூஷன் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரைட்டா? ஸோ இந்த டெஸ்ட்டை எழுதி முடிச்சுட்டு ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்க, எந்த பகுதியில் வந்து நீங்கள் மார்க்கை வந்து அதிகமாக எடுக்கிறீங்க, எந்த பகுதியில் மார்க் கம்மியாக எடுக்கிறீங்கிறத பார்த்துட்டு, ஸோ எதெல்லாம் வந்து நீங்கள் மார்க் கம்மியாக எடுக்கிறீங்களோ அதெல்லாம் இன்னொரு டைம் வந்து படிச்சுக்கோங்க, ரைட்டா? இந்த கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் வகுப்புலேருந்து +2 வரைக்குமே உங்களுக்கு வந்து கேள்விகளை கவர் பண்ணுற மாதிரி நம்ம மெயின் எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ டெஸ்ட் எழுதி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டெட்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வந்து ஒரு போட்டித் தேர்வு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்திருக்கு. ஏற்கனவே பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து இடைநிலை ஆசிரியர் உங்களுக்கு தான் இருக்குது. ஸோ டெட்டு பாஸ் பண்ணிவிட்டு ஆசிரியர் ஆக வேண்டும் ஒரு கனவோட லட்சியத்தோடு இருந்திருப்பீங்க. ஸோ வரக்கூடிய மெயின் எக்ஸாம் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு இல்லையா? ஸோ அந்த எக்ஸாமில் விட்டுறாதீங்க. எப்படியாவது படிச்சுட்டு அரசு பள்ளியில் ஆசிரியராக போயிட்டு நம்ம கனவை வந்து நிறைவேற்றணும். அந்த சாக் பீஸை தூக்கி அந்த கருப்பு போர்டில் எழுதுனா மட்டும்தான் நம்ம பிஎட் படித்ததுக்கும் டிடிஎட் படித்ததுக்கும் நம்ம ஆசிரியர் ஆகணும்னு நினச்சி நம்ம வந்து இது மாதிரி டீச்சர் ட்ரைனிங் படித்ததுக்கும் வந்து நம்ம அந்த ஆசை நிறைவேறுனே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ விட்டுறாதீங்க, நல்லா படிங்க. கடைசி 1 வீக்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள்.
படிச்சதே வந்து நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், ரைட்டா? ஸோ நம்ம எப்படி வந்து ஸ்கூல் புக்கு பேஸ்டாக தான் வந்து கேட்பாங்க. என்ன வந்து கொஞ்சம் நமக்கு 10th சொல்லிவிட்டு +1 +2லுமே கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் டஃப்பாக கேட்பாங்க, ரைட்டா? ஸோ அதனால் மேலோட்டமாக இல்லாமல் கொஞ்சம் டெப்த்தாக படிச்சுட்டு போனீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணலாம், ரைட்டா? நல்லா ஸ்கோர் பண்ணி கண்டிப்பாக இந்த இதில் வந்து நம்ம வேலை வாங்கிடலாம். ஸோ ஓகே, வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். டெஸ்ட் எழுதுங்க, மறக்காமல் டெஸ்ட் எழுதிட்டு 150க்கு எவ்வளோ கொஷின் சரியாக அட்டன் பண்ணிருக்கீன்றதை உங்கள் மார்க்கை இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் வந்து சொல்லிடுங்க. 7 மணிக்கு தான் ஆன்சருக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். அப்போ அந்த வீடியோ வந்து ஓப்பன் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் டெலிகிராமில் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. மேக்ஸுக்கு வந்து டீட்டெயில் ஆன்சர் சொல்யூஷன் பிடிஎஃப்பும் வந்து நம்ம டெலிகிராமில் கொடுத்துருவோம். ஸோ டெலிகிராம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இல்லை அப்படின்னா நோ ப்ராப்ளம். ஸோ நீங்கள் யூடியூப்லேயே வந்து டெஸ்ட் எழுதிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.